ஆயிரம் புள்ள அரிசி பருப்பு தாரா ஏத்த மகளை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம் ஆயிரம் ரூபாய் வேணாவோ அரிசி பருப்பு வேணா ஓட்ட விவசாயிக்கு போட்டா இது எல்லாம் வருந்தானா புள்ள கொலுசு முக்கத்தி தாராம் குடிக்காராம் கூட கொஞ்சம் வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம் இப்படி குடிக்க வச்சு தானே நல்ல குடிய கெடுத்த கூட்டம் குறுகட்ட மாமா நான் கூட வர மாட்டே ஏ வேட்டி சேல தாரா வேட்டி சேலை தாரா அடி ஓசி பசுந்தாரா தாரா ஒத்துக்கிட்டு வாடி நம்ம கோட்டு போட்டு வருவோம் வேட்டி சேலை வேணா ஓசி பசும் வேணா வேலை வெட்டி தந்தா இதை வாங்கிக்கு வேண்டானா என் மிக்சி கிரைண்டர் தாரா அடி மசாலா சாமானும் தாரா மாமன் பொண்ண வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம் ஓ மிக்சி வேணா அந்த மசாலா சாமான் வேணா மனங்கட்ட மாமா நான் மாத்தி போட மாட்டே போட்டதெல்லாம் போதும் மாமா நீயும் கொஞ்சம் மாறு நாம பட்டதெல்லாம் போதும் இப்ப மாறனுமே ஊரு ஏ படிக்க நல்ல படிப்பு பார்க்க நல்ல வைத்தியம் கொடுக்க போறதாரு கொடுக்க போறதாரு விவசாயி சின்னந்தானே கூறு என்னம்மா தேவி சக்கம்மா என்னம்மா தேவி சக்கம்மா நாடு நாசமா போகுதே நியாயமா கண்ண தோறந்தே பாறம்மா எங்க கவலைய கொஞ்சம் நீ தீரம்மா என்னம்மா தேவி சக்கம்மா நாடு நாசமா போகுதே நியாயமா பாதுகாப்புன்னு எதுவுமே இல்ல பச்ச புள்ளைக்கு பாலியல் தொல்ல நாட்டுல நடக்குது கொலை கொல்ல இந்த கொடுமைய தான் போயி சொல்ல என்னம்மா தேவி சக்கம்மா நாடு நாசமா போகுதே நியாயமா விளைய வச்ச நெல்லு ரீதியில் கிடக்குது விளையாட்டு போட்டி தான் அரங்கத்தில் நடக்குது ஆடம்பரமா ஆட்சி நடக்குது சனா அல்லல் பட்டு கிடக்குது என்னம்மா தேவி சக்கம்மா நாடு நாசமா போகுதே நியாயமா பத்து லட்சம் கோடி கடனில் நாடு இதுல இலவசம் வேற கேடு பத்து லட்சம் கோடி கடனுள்ள நாடு இதுல இலவசம் வேற கேடு பாக்க சகிக்கல படும் பாடு பாக்க சகிக்கல படும் பாடு இத வளர்ச்சின்னு நுகிய போடுறான் போடு என்னம்மா தேவி சக்கம்மா நாடு நாசமா போகுத நியாயம்மா கண்ணத்தோரந்தே பாரம்மா கண்ணத்தோரந்தே பாரம்மா எங்க கவலைய கொஞ்சம் நீ தீரம்மா மருத்துவமனையில் கிட்டி நீ தீருட்டு மருத்துவமனையில் கிட்டி நீ தீருட்டு கேட்க போனா முறை கேடுன்னு ஊருட்டு ஏசி பார் இல்லை சாரா வாரம் ஓசி பஸ்ன்னு ஊரெல்லாம் விளம்பரம் என்னம்மா தேவி சக்கம்மா நாடு நாசமா போகுதே நியாயமா ஊழல் லஞ்சத்துல ஊறி தங்க ஊழல் லஞ்சத்துல ஊறி கிடக்குறான் உண்மை நேர்மை என்ன என்னன்னு கேட்கிறான் ஊழல் லஞ்சத்துல ஊறி கிடக்குறான் உண்மை இன்னா என்னன்னு கேக்குறான் ஓட்டுக்கு காச வாலி ஏறக்கீரான் வயிற்றில் அடிக்கிறான் வயிற்றில் அடிக்கிறான் காளி எந்தாய வீரம்மா காலி இவங்கள பண்ணனு மெனி கூண்டோட காலி எந்தாய வீரம்மா காளி இவங்கள பண்ணனு மெனி கூண்டோட காலி சக்கமா வாக்கு சத்திய வாக்கு ஓ சக்கமா வாக்கு சத்திய வாக்கு விவசாயி சின்னத்துக்கே வாக்குன்னு வாக்கு ஓ சத்திய ஓ சக்கமா வாக்கு சத்திய வாக்கு விவசாயி சின்னத்துக்கு தான் வாக்குன்னு ஆக்கு ஓட்டை யோசிச்சு பார்த்து தான் போடு ஓட்டை யோசிச்சு பார்த்து தான் போடு அப்புறம் சொர்க்கமா மாறுமே நாடு அப்புறம் சொர்க்கமா மாறு நாடு ஓட்டை யோசிச்சு பார்த்துதான் போடு அப்புறம் சொர்க்கமா மாறு நாடு என்னம்மா தேவி சக்கம்மா